இப்போ வந்து பார்க்கோம் அப்படின்னா இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல புரட்சிகள், அடுத்தது உற்பத்திகள். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சி அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தி, இதன் மூலம் பெறப்படுகிற எண்ணெய் வித்துக்களை சொல்கிறாங்க. அடுத்தது நீல புரட்சி. நீல புரட்சி அப்படின்னா மீன்கள் உற்பத்தி. அடுத்தது பழுப்பு புரட்சி, தோல், கோகோ, மரபுசாரா உற்பத்தி. தங்க நூலிழை புரட்சி, சணல் உற்பத்தி. பொன் புரட்சி, பழங்கள், தேன், தோட்டக்கலை பயிர். சாம்பல் புரட்சி, உரங்கள். சிவப்பு புரட்சி, வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. பசுமை புரட்சி, அனைத்து வேளாண் உற்பத்தி. வெள்ளி புரட்சி, முட்டை, கோழிகள். வெள்ளி இழை புரட்சி, பருத்தி. சிவப்பு புரட்சி, இறைச்சி, தக்காளி. வட்ட புரட்சி, உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சி, பால். இது ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக எல்லா தேர்வுகளிலுமே இது ஒரு முதல் தர கேள்விகளாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நல்லா படிங்க. நன்றி, வணக்கம்.